இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கால் கிலோ தக்காளி எடுத்து கழுவி ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. அதேமாதிரி ஒரு பெரிய கோலி குண்டு அளவு புளி. இந்த புளியில் உள்ள நார், தோல் இது எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துடணும். தக்காளியை இப்படி கட் பண்ணி இதை எடுத்துடணும். எடுத்துட்டு இப்படி நாலாக கட் பண்ணி இந்த புளி தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு காமிக்கிறேன். தக்காளி நல்லா பழமாக இருக்கணும், ஆனால் குழ குழன்னு இருக்கக்கூடாது. இதுமாரி கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குழ குழன்னு இருந்தால் ஊறுகாய் வீணாக போயிடும். வானல் அடுப்பில் வச்சுட்டேன். தக்காளியெல்லாம் போட்டுக்கிறேன். இதில் அந்த புளியும் அப்படியே போட்டுருவோம். இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். அது இப்போ அது நல்லா வேகணும், நல்லா குழவா வேகணும். தக்காளியே தண்ணி விடும், அதனால் எக்காரணத்தை கொண்டு தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணியே இல்லாமல் தான் செய்யணும். இப்போ தக்காளி நல்லா குழவா வெந்துட்டு இது நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு அடிக்கணும். நல்லா ஆறணும். மிக்சியில் அடிச்சுட்டு காமிக்கிறேன். சிம்மிலே வச்சு வேக வைங்க. அடிக்கடி கொஞ்சம் கிண்டி விடணும். அப்போ தான் எங்கேயுமே ஒட்டாமல் நல்லா வரும். இந்த அளவு வெந்தால் போதும். வானல் அடுப்பில் வச்சுருக்கேன். அதை சூடு பண்ணியாச்சு. ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடுகு, ரெண்டையும் நல்லா வறுத்துக்கணும். இதில் ஐம்பது நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பும் சேர்த்து போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்டு அதில் ஒரு மூணு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலையும் ஈரம் இல்லாமல் இருக்கணும். அதோட ஒரு ஏழு பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கணும்.
பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டு நல்லா வெந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுது அதில் போட்டுருவோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே மிளகா வேறு போட்டிருக்கோம். உப்பு ஏற்கனவே நம்ம போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் இது நல்லா கொஞ்சம் வதங்கணும். அதுக்கிடையில் இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட்டாக அதோட கலக்கணும். இந்த கடுகு வெந்தயம் அரைச்சாச்சு. ஊறுகாய்க்கே இதுதான் நல்லா வாசனை, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் அதில் போட்டு நல்லா கிண்டணும். இது கொஞ்ச நேரம் சிம்மிலே வச்சோம்னா அதில் ஊற்றின எண்ணெயெல்லாம் ஓரத்தில் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அதான் கரெக்டான ஒரு பதம். அப்போ இறக்கி ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்க வேண்டியதான். சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்திலே போட்டு பிசைஞ்சி நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இந்த ஓரத்துலலாம் எண்ணெய் அப்படியே வருது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருதா? எடுத்துடலாம். உங்களுக்கு வேணுன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். நான் வெல்லம் போடலை. வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். உப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்த்து புளிப்போடு நல்லா இருக்கும். துளியோண்டு வெல்லம் போட்டுக்குங்க. எங்களுக்கு வேண்டான்ட்டு நாங்கள் போடலை. சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி. இது சாதத்தோட கொஞ்சம் நெய் ஊற்றி போட்டு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.